ஐந்து கரத்தனை ஆனை முகத்தினை இந்தின் இளம்பிறை போல் ஏற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தனை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. வணக்கம். குடும்பஸ்தரின் கடமைகள், அதனுடைய தொடர்ச்சி. இந்த தலைப்பில் பதிவுகள் வருவதற்கு இறையை தந்த கொடை அப்படிங்கிற அந்த பதிவை கேட்டுட்டு என்கிட்ட தொடர்பு கொண்டு பேசினவங்க எல்லாருமே ஒரு மத்திய பருவத்தில் முப்பது நாற்பது வயதில் இருக்கக்கூடிய நபர்களாக தான் இருந்தாங்க. அவங்களுக்கு எல்லாருக்குமே நிறையா சந்தேகங்களும் இதை கடைப்பிடிக்கணும் அப்படிங்கிற ஆர்வமும் இருந்தது. அப்போ இரண்டும் இருக்குது, ஆர்வமும் இருக்குது, சந்தேகமும் இருக்குது. அப்படின்னா அந்த சந்தேகத்தெல்லாம் ஓரளவுக்கு தீர்ந்ததுன்னா, சந்தேகம் தெளிதல், சந்தேகம் தீர்ந்து ஏன் இதை கடைப்பிடிக்கணும் அப்படிங்கிற ஒரு தெளிவு வந்துடுச்சு அப்படின்னா அதை தொடர்ந்து கடைப்பிடிப்பாங்க. கடைபிடிப்பதற்கான ஒரு முழு முயற்சியில் ஈடுபட முடியும். கடைபிடிக்கக்கூடிய வழிபாடு முறைகளையும் முழுமையாக திருப்தியாக அவங்க ஈடுபடுவாங்க. அது எல்லாருக்கும் கிடைக்கட்டும் அப்படிங்கிறதுக்கான ஒரு விஷயமா மனசில் தோணத்தால் இந்த பதிவுகள் வந்து செஞ்சிட்ருக்கிறோம். ஒரு குடும்பஸ்தரின் கடமைகள் பதினோரு கடமைகள் சொல்லியிருந்தோம். இதை போன்ற ஒரு சில விஷயங்களை நம்முடைய அறநூல்கள்னு சொல்லக்கூடிய வழிகாட்டி நூல்கள், அது எதை வேணாலும் நீங்கள் வச்சுக்கணும். உண்மைதான், அதை நீங்கள் எந்த நூலை வேணாலும் எடுத்துக்கலாம். அறநூல்களாக இருக்கணும், அது வந்து போதிச்சிருக்கு, எல்லா நூல்லையும் இருக்கு. அந்த வகையில் ஒரு குடும்பஸ்தனுடைய கடமைகள் அப்படின்னா இவர்கள் எல்லாத்தையும் வந்து ஒரு குடும்பஸ்தன் பாதுகாக்கணும், அவங்கள அரவணைக்கணும், அவங்கள உபசரிக்கணும், அவர்களுக்கான தேவையை நிறைவேற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு கடமைகளாக சொல்லியிருக்கிறோம். அது முதல் கடமை அப்படிங்கிறது வந்து பிரம்மச்சாரி. அடுத்தபடியாக வனப்பிரஸ்தன், துறவி, துறந்தார், தூவாதார், இறந்தார், தென்புலத்தார், தெய்வம், விருந்து, ஒக்கல், தான். இது வந்து அனைத்து அறநூல்களையும் இருக்கும். இது அனைத்தையும் திருக்குறளில் வந்து திருவள்ளுவர் சொல்லியிருக்கார். இது எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். ஆனால் வந்து இதுக்கு முழுமையான விளக்கங்களோ அல்லது இதை தெரிந்து கொள்ளணும் அப்படிங்கிற ஒரு நிலையோ அல்லது இதை பற்றிய பதிவு வந்து நிறையா வரல அப்படிங்கிறதால கூட இருக்கலாம். இப்போ ஒரு ஏன் இதில் இந்த வார்த்தை வருது அப்படின்னா, இந்த பீஷ்மாஷ்டமி அதில் தான் அவருக்கு வந்து நிறையா என்கிட்ட தொடர்பு கொண்டவங்க எல்லாருமே வந்து அதை கேட்டாங்க. அதுவும் இல்லாமல் என்னுடைய நண்பருடைய மகன் அவர் வந்து இதை பற்றி ரொம்ப விரிவாக பேசினார். அப்போ எல்லாருமே வந்து அந்த குறுகிய மனப்பான்மை கிடையாது, நல்ல பரந்த மனப்பான்மை தான் பேசுகிறாங்க. அந்த வயது தான் வந்து என்ன அந்த பதிவு போட சொல்லிச்சு. அப்போ இது ஒரு தொடர்ச்சி, இது வந்து ஒரு சொல்லி கொடுத்து வர்றதில்லை, தெரிஞ்சுக்கிட்டு வர்றது. ஒரு குடும்பத்தினுடைய முன்னோர்கள் அப்படின்னு அந்த பெரியவங்க வந்து இதை கடைப்பிடிப்பாங்க, இதே போன்ற விரத முறைகள் இதெல்லாம் கடைபிடிப்பாங்க. அதை பார்த்து வர வளரக்கூடிய குழந்தைகள் அவருடைய காலத்துக்கு அப்புறம் இது வந்து அதை வந்து அவங்களும் தொடர்ந்து செய்வாங்க. அதுதான் கலாச்சாரம், பண்பாடு, இது எங்களுடைய முறை அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அப்பா கடைபிடிச்சார், நானும் கடைபிடிக்கிறேன் அப்படின்னாங்க. அதனால தான் வந்து அதை வந்து இன்றைக்கி கொஞ்சம் எள்ளி நகையாடுறாங்க, கிண்டல் பண்ணுறாங்க. அவர் கண்டு அவர் கடைபிடிச்சாருங்கிறதுக்கோசரம் அது என்னன்னு தெரியாமலே கடைபிடிக்கலையாப்பா, நீங்கள் முட்டாள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதனாலேயே வந்து இவங்க கொஞ்சம் வெட்கப்பட்டு, ஆமாம் நம்ம தப்பு பண்ணிட்டோம் போது, நம்ம அப்பா தான் தப்பாக செஞ்சுருக்காரு, ஏதோ ஒரு காலகட்டத்தில் வந்து அதை மறந்து போகுது, மறந்துடுறாங்க, தொடர்ந்து அதை செய்ய மாட்டாங்க. அப்போ ஏன் அதனுடைய விவரம் தெரிஞ்சது அப்படின்னா அவர் வந்து அவங்களுக்கும் பதில் சொல்லுவாங்க இல்லையா, உங்கள் அப்பா செஞ்சாருன்னு சொல்லிட்டு நீ செய்யாதப்பா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்கல்ல, அவங்களுக்கும் பதில் சொல்லுவாங்க, அவங்களும் தெரிஞ்சுப்பாங்க அப்படிங்கிறதுக்கான ஒரு பதிவாக வந்து நீங்கள் இதை பார்க்கலாம். இப்போ இவங்களெல்லாம் ஏன் வந்து நாம் வந்து ஒரு குடும்பத்தினுடைய கடமைகளாக ஏற்றுக்கணும் அப்படிங்கிறது வந்து பார்ப்போம். ஒரு பிரம்மச்சாரிக்கு வந்து ஏன் ஒரு குடும்பத்தை இதை செய்யணும்? ஒரு நைசர்கிக பிரம்மச்சாரி, சுத்தமான உண்மையான பிரம்மச்சாரி அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். பிரம்மச்சாரி அப்படின்னாலே வந்து அதுதான். அதில் போலிகள் நிறையா இருக்கலாம், அதனால தான் தேடணும். பிரம்மச்சாரியை வந்து நீங்கள் வந்து அவர் இப்படி தான் இருப்பார்னா உங்களால் சொல்ல முடியாது, யாராலையும் சொல்ல முடியாது. பிரம்மச்சாரி இப்படி தான் இருப்பார். பிரம்மச்சரிய விரதம் அப்படிங்கிறதுக்கு வந்து நிறையா வழிமுறைகள் இருக்குது. நாம் என்ன சொல்கிறோம், ஒரு பிரம்மச்சரிய விரதத்தை கடைபிடிப்பவர் வந்து இல்வாழ்க்கையில் ஈடுபடாமல் இருக்கணும் அப்படின்னு சொல்கிறதுக்கு பேர் பிரம்மச்சாரி அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். ஆனால் அதையும் கடந்து இன்னும் பெரிய விஷயங்கள்லாம் இருக்குது. ஒரு பிரம்மச்சாரி அப்படிங்கிறது வந்து இல்வாழ்க்கையில் ஈடுபடாமல் தனித்து இருந்து செயல்படுறது வந்து பிரம்மச்சாரி. அவர் என்ன செயல்படுறாரு பிரம்மச்சாரிங்கிறதுக்கு வந்து அர்த்தம் அதுதான். அவர் வந்து செயல்படும் முறைகள் என்ன, அவர் தனக்கான ஒரு விஷயத்தை விட்டு தன்னுடைய குடும்பத்திற்காக, அதையும் விட்டு தன்னுடைய இருப்பிடம், அவர் எங்கே இருக்கிறாரோ அந்த பகுதிக்காக அப்படின்னு சொல்லிட்டு நன்மையை தேடி இந்த பகுதியில் வந்து நம்ம வந்து ஏன் இதேமாதிரி இருக்கிறாங்க, என் குடும்பத்தை எப்படி முன்னேற்றுறது, என்னுடைய தெருவை எப்படி முன்னேற்றுவது, என்னுடைய ஊரை எப்படி முன்னேற்றுறது, இந்த ஊரில் இருக்கிறவங்களாம் வந்து எதுவுமே இருக்கிறாங்க, நிறையா வந்து அவங்க கஷ்டப்படுறாங்க, அந்த கஷ்டத்தையும் அவர் பாகுபடுத்தி எதை போல் கஷ்டப்படுறாங்க, எல்லாருக்கும் ஒரே கஷ்டம் வர்றதில்ல, இதே போல் கஷ்டப்படுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் தனக்குள்ளாகவே தன்னுடைய ஆன்ம பலத்தை பெருக்கி கொண்டதின் காரணமாக ஒரு பிரம்மச்சாரியுடைய பிரம்மச்சாரி அப்படிங்கிறதுக்கான முழு மதிப்பு எங்கே அப்படின்னா தன்னுடைய ஆன்ம பலம் பெருக்கப்படும். இது இந்த பிரபஞ்சத்தோட அவருடைய ஆன்மா வந்து கனெக்ட் ஆகிருக்கும். எல்லாருக்கும், உங்களுக்கு எனக்கு எல்லாருக்கும் வந்து இந்த பிரபஞ்சத்துடன் நம்முடைய ஆன்மா வந்து தொடர்பு கொண்டு தான் இருக்குது. இந்த பிரபஞ்சத்தின் ஒரு சிறு துளி தான் நாம். அந்த ஒரு துளியை அவர் வந்து பெருசாக வந்து அறிந்து கொண்டு இந்த பிரபஞ்சத்தை அடிச்சுக்கிட்டு இந்த பிரபஞ்சத்தோட அவர் கலந்துருவார். அதுதான் பிரம்மச்சரியம். அந்த பிரம்மச்சாரி அவருடைய மனசில் நினைச்சாலே வந்து அது நடக்கும். அதனால பிரம்மச்சாரி அவங்களுக்கு வந்து அவ்வளோ தூரத்துக்கு வந்து மதிப்பும் மரியாதையும். பிரம்மச்சாரிகளை தேடி நாடி அவங்கள போய் வணங்கி பூஜை பண்ணி அவங்க சொல்கிறத கேட்டு வாழ்ந்த ஒரு காலம் இருக்குது. பிரம்மச்சாரி இல்லாத இடத்தில் வந்து பிரம்மச்சாரிகளை வரவழைத்து அங்கே நிரந்தரமாக அவரை தங்க வைக்கக்கூடிய நிலையும் ஒரு காலகட்டத்தில் இருந்தது. அதையும் தாண்டி இன்று இருக்கக்கூடிய அனைத்து ஆலயங்களும் இதை போன்று ஒரு பிரபஞ்சத்துடன் தன்னுடைய ஆன்மாவை இணைத்து கொண்ட புண்ணிய ஆத்மாக்களை ஜீவசமாதிகளாக வைத்த இடம்தான் கோவிலாக இருக்குது. அது தெரிஞ்சிருக்கலாம், தெரியாமலே அந்த கோவில் வந்து அமைஞ்சிருக்கலாம். கோவில்கள் இருக்கும் இடம் அனைத்தும் ஏதோ ஒரு புண்ணிய ஆத்மா அந்த இடத்துல வந்து இருக்காங்க, சமாதியாக இருக்காங்க. இதுதான் அந்த சமாதிக்கு மேலே தான் லிங்கமோ அல்லது வேறு இறைவனோ, அது எந்த இறை உருவமாக இருந்தாலும் உருவம்தான். இறைவன் எப்படி இருப்பார்னு சொல்லிட்டு நம்மளுக்கு தெரியாது. அவருக்கு நாம் வந்து இறை உருவத்தை வந்து நமக்கு தெரிஞ்ச அளவில் வந்து நம்மளை மாதிரியே அவரை படைச்சிருக்கிறோம். கோவில்கள் இருக்கக்கூடிய அனைத்து இறை உருவங்களும் நாம் படைத்தது. உருவமில்லாதவர் இறை. உருவமில்லாத ஒன்றை வந்து நம்மால் வந்து வழிபட முடியாது அப்படிங்கிறதால நம்ம மாதிரியே வந்து இறைவனை வந்து நம்ம சித்தரிக்கிறோம். இறைவன் இப்படி தான் இருப்பார் அப்படின்னு சொல்லிட்டு நாம் சித்தரிக்கிறோம். தன்னை மீறி நம்மால் வந்து சிந்திக்க முடியாது. அந்த சக்தியை வந்து இறைவன் தரல. அப்போ அந்த சக்தியை தரல அப்படின்னா நமக்கு தான் தரல. ஆனால் அந்த சக்தியை கொடுப்பதற்கு இறைவன் தயாராக இருக்கார், கொடுக்குறார்.
அதற்கு பெயராக வந்து சொல்லலாம் ஏழாம் அறிவு. அவ்வளோதான். அதோடு நின்றுடுச்சா அப்படின்னா இல்லை எட்டாம் அறிவு, அதோடு நின்றுடுச்சா அப்படின்னா இல்லை ஒன்பதாம் அறிவு இருக்கலாம், நிறையா இருக்கலாம். நமக்கு ஆறு அறிவு. இந்த ஆறு அறிவு குணம் படைத்தவர்கள் மனிதர்கள். இந்த ஆறு அறிவு குணத்திற்கு உண்டான சிறப்பு என்ன அப்படின்னா பேசுறது, சிரிக்கிறது, கருணை காட்டுறது. இதெல்லாம் வந்து ஆறு அறிவு பெற்ற மனிதர்களுடைய இயல்பாக நாம் வந்து சொல்கிறோம். அப்படியா, மற்ற மிருகங்கள்லாம் எதுவும் சிரிக்காதா பேசாதா அப்படின்னா பேசும், சிரிக்கும், கருணை காட்டும். அதுக்கு மனசு இருக்குதா தெரியாது. அதனால தான் மனது இருக்கிறதால தான் நம்ம வந்து மனிதர்கள். தொடர்ந்து பார்ப்போம். சகலரும் சகல சௌபாக்கியமுடன் வாழ்க வளமுடன், வாழ்க வாழ்க.